வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஜேபி டெக்ஸ்டைல்ஸில் கொஞ்சம் புது கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரம்ஜானுக்கு செம்ம சூப்பர் ஹிட்டான கலெக்ஷன், ரியல் கிரேட்டா சாரீ பேர். சூப்பராக இருக்குங்க. உள்ளார எல்லாம் உங்களுக்கு வந்து த்ரீ டி ஸ்டோனில் வந்து கோல்டு ஒர்க் இருக்குது. கலெக்ஷன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதில் வந்து ஃபுல் ஸ்டாக் பண்ணியிருக்கோம் உங்களுக்காகவே. ரொம்ப டிமாண்டிங் ஐட்டம் இந்த ரம்ஜானுக்கு. இதுனா சூப்பராக போயிருக்குங்க. இதில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாருங்க, இது வந்து சூப்பரான கலெக்ஷனுங்க. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் பாருங்க, எவ்வளோ த்ரீ டி ஸ்டோனு, எல்லாம் மல்டி கலர் ஸ்டோனு தான். இதில் சூப்பராக இருக்கும். சேலை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நல்லா ஒர்க்குங்க. இதில் இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் கூட கிடைக்கும். இது பாருங்க, ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க. இதுலலாம் மல்டி டிசைன், இது சும்மா சொல்லக்கூடாது. கலர் எல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாம் மைல்டு கலர் தான். எல்லாம் சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துலனா நீங்கள் ரம்ஜானில் எதுனா போட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்பு எரியாது, ஒன்றுமே ஆகாது. ப்ளஸ் நல்லா டீசெண்டாகவும் இருக்கும், நல்லா லுக்காகவும் இருக்கும். இதில் பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜரி கிடையாது, பிரிண்ட் தான். ஆனால் அது எதுவுமே ஆகாது, கவலையப்பட வேணாம். இதில் உங்களுக்கு கீழே சூப்பராக பார்டர் கொடுத்துருக்காங்கங்க. இதில் வந்து நாலு கலர் இருக்குது. கலர் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது ஒரு கலரு, இந்த ப்ளூ கலர் ஒன்று. இதிலாச்சும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கிட்ட ரேட்டு கேட்டுக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் பீஸ் ஷிப்பிங் கூட அவைலபிள், ஹோல்சேல் கூட அவைலபிள். ரீசெல்லராக இருந்தால் ரீசெல்லராக கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நம்ம குரூப்பில். இதில் வந்து ஒரு நாலஞ்சு டிசைன் இருக்குது, எல்லாமே காட்டுறேன் பாருங்க. அப்படியே வீடியோ கண்டினியூவாக. இது ரெண்டாவது டிசைனு. இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா உள்ளார பாக்ஸ் பாக்ஸாக பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. பாருங்க, அந்த கோல்டு ஷைன் தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, உள்ளார எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் பாருங்க, இதில் கலர்ஸ் கூட இருக்குது. இது ஒரு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்படியே நல்லா சாரி என்ன சூப்பராக இருக்கும். இதுனா நீங்கள் வாங்கி கட்டலாம். பாருங்க, டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. உள்ளார கோல்டு ஷைன் வந்து உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுக்குது. நிஜமா சொல்றேன், இந்த சாரீனா நீங்க வாங்கி போட்டா சூப்பரா இருக்கும். இதுல கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதுல கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க அப்படியே. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ரெண்டு கலர் இருக்கு இதுல. அடுத்த டிசைன் காட்டுறேன் பாருங்க. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இது இன்னொரு டிசைனு. இது நல்ல டிசைன் தான், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் பாருங்க, அது உள்ளார பூக்குள்ளார வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரி இந்த கிளிட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஸ்டோன் பாருங்க, ஸ்டோனோட ஷைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. டிசைன் உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்குறதுக்கு தான். இதில் வந்து கலர்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மூணு கலர் வரும். அப்படியே பாருங்க, ஓப்பன் பண்ணுறாரு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாம் மைல்டு கலரு. இந்த வாட்டி இதுதான் கான்செப்ட் புதுசு, நல்லா டிமாண்டிங் ஐட்டம், சூப்பராக ஓடி இருக்கு நம்மளுக்கு. நல்லா ரீஸ்டாக் பண்ணி பண்ணி நிறைய தடவை பண்ணிட்டோம். சரி, இந்த வாட்டி நம்ம யூடியூப் கஸ்டமர்ஸ்க்கும் போடணுன்னு தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த யாராச்சும் ஆர்டர் தேவைன்னா இதில் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், இல்லை ஸ்க்ரீன் மேலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும் பாருங்கள். இதில் கலர் பாருங்கள், இதில் கலர்ஸ் காட்டுறேன். இது ஒரு மஸ்டர்ட் கலரு, இது ஒரு கிரே கலரில் ப்ளூ ஃபினிஷ் மாதிரி. இது ஒரு க்ரீன் கலர், பிஸ்தா க்ரீன் கலர், சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதுலேயே நிறையா டிசைன் இருக்குங்க. இது ஒன்று ரெண்டு கிடையாது, பத்து டிசைன் இருக்குது கிட்ட. இது பாருங்கங்க, இது ஒரு டிசைனு. பீச் கலரில் உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலரில் எல்லா லீவ்ஸ் இருக்கு உள்ளார. சூப்பராக இருக்கும் இந்த டிசைனும். மெட்டீரியல் எல்லாம் சூப்பர் சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியலுக்கு நீங்கள் பயப்படவே வேணாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஸ்டோன் ஒர்க்குங்க, நீட் அண்ட் சிம்பிளாக இருக்கும். பாருங்கள், திறந்து காட்டுறேன் பாருங்கள் அப்படியே. சூப்பரான டிசைனுங்க, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா டிசைன். இதில் கலர்ஸ் பாருங்கள், இதுலேயே நாலு கலர்ஸ் வரும் அப்படியே. இது ஒரு கலரு, இது ஒரு கலர், இது ஒரு கலர். எதுவுமே வேணும்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் கூட அனுப்பிச்சி விடுவேன். இதில் சூப்பராக இருக்கும் எல்லா ஒர்க். இதில் இன்னும் ஒரு நாலு டிசைன் இருக்குது, அதுவும் காட்டுறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், பட் பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் விரும்பி வாங்கலாம் அந்த மாதிரி மெட்டீரியல். ஸ்டோன் பார்த்தீங்களா எப்படிங்க அந்த ரெயின்போ ஸ்டோன் மாதிரி தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இது ஆறாவது டிசைன் காட்டுறேன் உங்களுக்கு. இதே சாரியில், இதே மெட்டீரியலில், இதே ஒர்க்கில். இந்த டிசைன் ரொம்ப சூப்பரான டிசைன். இது சூப்பர் டிசைன். இதில் நான் மிஞ்சி மிஞ்சி ஐநூறு பீஸ் விற்றுருக்கேன் இந்த ரம்ஜானுக்கு மட்டும், இதே சிங்கிள் டிசைனில். இது வந்து பர்பிள் கலரு, சூப்பராக இருக்கும். இதில் வந்து லைன்ஸ் பாருங்கள், அந்த கோல்டு வந்து கிளிட்டர் லைன்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, அப்படியே கிராஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது சூப்பராக எடுத்து கொடுக்கும். ப்ளஸ் இதில் சின்ன சின்ன உங்களுக்கு ரெயின்போ கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த டிசைன் மட்டும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த டிசைனு. பர்பிள் கலர் இது சூப்பராக இருக்கும் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அதில் வந்து அந்த கோல்டு கிளிட்டர் அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. இதெல்லாம் வெளிநாடு சேலை மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ரேட்டும் கம்மி தான். ரேட் எல்லாம் நம்ம வீடியோவில் சொல்கிறது கிடையாது, எல்லாம் ஹோல்சேல்னால. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரேட் சொல்லுவேன். இதில் வந்து நாலு கலர் இருக்குது, கலர் பார்த்துக்கோங்க. இதுதான் லாஸ்ட் கலெக்ஷனு. இந்த வீடியோ இங்கே இந்த இந்த கலெக்ஷனோட எண்ட் ஆயிரும். இன்னும் கலெக்ஷன் பார்க்குறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து லைக் போட்டுக்கோங்க இந்த வீடியோவை. உங்களுக்காக கஷ்டப்பட்டு பட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம். இன்னும் இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்குறதுக்கு நம்ம யூடியூப் சேனலில் நிறையா போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள் கண்டினியூவாக. நம்ம புது புது வீடியோ, புது புது கலெக்ஷன் போட்டுகிட்டே இருப்போம். இந்த கலெக்ஷன் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.